திருச்செந்தூர்ல சூரசம்ஹாரம் நடக்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா இந்த ஒரு முருகன் கோவில்ல வருஷத்துக்கு மூணு தடவை முருகன் சூரனை வதம் பண்றார். இப்படிப்பட்ட சிறப்பு மிகுந்த கோவில் எது? ஆறுபடை முருகன் வீடுகள்ல முதல் திருத்தலமா திகழுது. முருகன் திருமண கோலத்துல இருந்து அருளக்கூடிய ஒரு அற்புதமான திருத்தலம். ஐப்பசி மாத கந்தசஷ்டி பெருவிழா, தை மாத தெப்ப திருவிழா, பங்குனி மாத பெருவிழான்னு வருஷத்துக்கு மூணு திருவிழா டைம்ல சூரனை முருகன் வதம் செய்யும் அற்புதம் இந்த திருத்தலத்துல நடக்குது. திருமண தடைகள் நீக்கி குழந்தை வரம் அருளி வேண்டும் அத்தனை வரங்களையும் தேடி வரும் பக்தர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய செந்தூர் முருகன் சிரித்து விளையாடும் பரங்குன்றம் திருத்தலம் thiruparankundram அப்படிங்கிற இந்த ஒரு கோவிலை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த thiruparankundram திருத்தலத்தோட சிறப்புகள் என்னென்ன, இந்த thiruparankundram திருத்தலம் ஆறுபடை வீடுகள்ல முதல் படை வீடானதுக்கான காரணம் என்ன, ஆறுபடை வீடுகள்னு முருகனுக்கான வீடுகள் உருவானதப்படி அதை ஏன் நாம் வணங்க வேண்டும் அப்படின்னு பல்வேறு விஷயங்களை தொடர்ந்து நம்ம பார்க்க இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற திருத்தலம் முருகன் மலை மீது மணக்கோலத்தில் அருளும் thiruparankundram.